திருப்பூரில் வீரபாண்டிய கட்டபொம்மன் 266வது பிறந்த நாள் விழா. இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் மறக்க முடியாத இடம்பெற்ற வீரபாண்டிய கட்டபொம்மன் 266வது பிறந்தநாள் விழா உலகமெங்கும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில், திருப்பூர் மண்ணரை பாரப்பாளையம் பிரிவில் அமைந்துள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்யப்பட்டது. ஏராளமான பொதுமக்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டதோடு அன்னதானமும் வழங்கப்பட்டு பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்களும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மேயர் தினேஷ்குமார், வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar, திமுக தெற்கு மாநகர செயலாளர் TKT Nagaraj, மண்டல தலைவர் கோவிந்தராஜ், முன்னாள் மேயர் விசாலாட்சி, தேமுதிக மாவட்ட செயலாளர் குழந்தைவேல், இந்திய ஜனநாயக கட்சியின் மாவட்ட தலைவர் Pari Ganapathi, councillor PR Ilango, Tamilselvi, Muthukrishnan, Shiv Sena சார்பில் அட்சய தினேஷ், அதிமுக பகுதி செயலாளர் ஹரிஹரன் வேலுமணி, பகுதி துணை செயலாளர் விஸ்வா, வார்டு செயலாளர்கள் 33வது வார்டு மாணிக்கம், 6வது வார்டு ராஜேஷ், திமுக 34வது வார்டு செயலாளர் PR Ilango, 33வது வார்டு செயலாளர் ஸ்டார் மணி, தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை திருப்பூர் மாவட்ட தலைவர் ஆத்திச்செல்வன் உள்ளிட்ட முக்கிய அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடு முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் பேச்சிமுத்து, தோட்டராஜ், ரத்தினசாமி, கட்டபொம்மு, ராஜேந்திரன், சின்னசாமி உள்ளிட்ட விழா கமிட்டியினர் விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் சார்பில் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட்டது.